வணக்கம். தியானத்தில் அழுகை ஏன் ஏற்படுகிறது அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்குறாங்க. தியானத்தில் கண்டிப்பாக அழை வரும். அழை தியானத்தில் வருவதற்கு பல காரணம் இருக்குது. அதில் சில காரணங்களை நான் வரிசையாக இங்கு குறிப்பிடுகிறேன். நல்லா புரிஞ்சுக்கங்க. தியானத்தில் அழ வந்தால் தாராளமாக அனுமதிங்க, அதை தடுக்காதீங்க. நம்மை நாம் சுத்தம் செய்வதற்கு, நம்மை சரி செய்வதற்கு, மன பிரச்சனைகளை சரி செய்வதற்கு, கண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்யறதுக்காக தான் அந்த கண்களில் தண்ணீர் வருது. அதனால் அதை நாம் தடுக்க கூடாது. தியானம் செய்யும்போது கண்களில் தானே தண்ணி வடியும் பொழுது அதை நாம் அனுமதிக்க வேண்டும். உதாரணமாக ஒரு கண்ணில் மட்டும் தண்ணி வடியுது வச்சுக்கோங்களேன், இடது கண் மட்டும் அல்லது வலது கண் மட்டும் தண்ணி வடியுதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன காரணம்னா கண்களில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அந்த ஒரு குறிப்பிட்ட கண்ணில் மட்டும் பிரச்சனை இருக்குது. அது வழியாக அந்த என்ன பண்ணோம், அங்கே உள்ள தேவையில்லாத மாசு அசுத்தங்கள் அந்த தண்ணி வழியாக கலந்து வெளியேறிக்கிட்டே இருக்கும். அதன் பிறகு ரெண்டு கண்ணும் எரிச்சல் இருக்கும், நமைச்சல் இருக்கும். இது வந்து கண்களில் ஏதோ கோளாறு இருக்குது. அந்த கோளாறு தன்னைத்தானே சரி செய்யறதுக்கு முயற்சி செய்யுது, அதான் அசுத்தங்களை வெளியேற்றுது அப்படின்றது சிம்பிளாக சொல்லலாம். இல்லை கண் எரிச்சல் நமைச்சல் இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ நவீன காலத்தில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஆண்ட்ராய்டு ஃபோனை ஸ்க்ரீன் பார்க்கறது, அதிகமாக டிவி பார்க்கறது, சிலர் லேப்டாப்பும் சேர்ந்து பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் காரணம். இதுக்கு என்ன பண்ணணும், அதையுடைய பயன்பாட்டை பாதிக்கு பாதியாக குறைக்கணும், அதை பார்க்குறத குறைக்கணும். ஸோ அது கண்களை வந்து அந்த விஷுவல் பார்க்கும்பொழுது கண்ணை ரொம்ப பாதிக்குது. அதன் பிறகு அதை பார்க்குறவங்க தியானமும் செய்யும்போது தியானத்தில் கண்களில் தண்ணி கண்டிப்பாக வடியும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்ணில் வ வடிஞ்சால் கண்ணில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு முக்கிய காரணம். ரெண்டாவது காரணம், மனம் தனக்குள்ளே வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த வேதனையின் வெளிப்பாடாக மனம் அழுது முடிக்க விரும்புது. அப்போது தியானத்தில் கண்களில் தானே தண்ணி வரும். மற்ற எல்லா கண்டிஷன்லையுமே தண்ணி இரு இரு கண்களிலும் சமமாக தண்ணி வந்து வடியும். சரிங்களா? ஸோ ரெண்டு கண்ணும் சமமாக பிரச்சனை தண்ணி வருது கண்களில் அப்படின்னா அதுக்கு காரணம் மனம் தன்னுடைய துக்கத்தை துயரத்தை வெளிப்படுத்த விரும்புகிறது. கண்களை கொண்டு மனம் அழுகிறது என்று பொருள். இது ஒரு ரெண்டாவது காரணம். மூணாவது, நம்முடைய அகங்காரம் உலக விஷயங்களில் பலவற்றில் தோற்றுவிட்டது. தோற்று போச்சு. எடுத்த ப திட்டம் பூரா, போட்ட திட்டம் பூரா நிறைய ஜ பலிக்கலை, வெற்றி பெற முடியல. தோற்று போன அகங்காரம் என்ன பண்ணும், அழுது தன்னுடைய பலகீனத்தை சரி பண்ணும். அது தான் தோத்துட்டோன்றதை ஒத்துக்கணும் இல்லையா? அழுது அது க கதையை முடிக்கும். அதுக்காக தியானத்தில் அழ வந்து ஏற்படும். சரிங்களா? ஸோ இது ஒரு மூன்றாவது காரணம். அடுத்தது வந்துட்டு பற்று, இப்போ தியானம் அப்படின்னால பற்ற இருக்கிற செயல்பாடு தான் அங்கே நிறையா நடக்கும். அப்போ உங்கள் பற்றுகளை, மனப்பற்றுகளை, மனதின் பழைய பிடிப்புகளை எல்லாம் அறுக்கும் பொழுது, அதன் தொடர்புகளை இல்லாமல் செய்யும் பொழுது மனம் பற்றற்றதாக மாறுது. அப்போ அந்த பற்றற்ற மனம் என்ன பண்ணும், பழைய பிடிப்புகள்லாம் தன்னை விட்டு போயிடுச்சு, தனக்கு ஆதாரம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும், வேதனையால் அழ ஆரம்பிக்கும். மனம் பற்று நீங்குவதால் அழக்கூடிய ஒரு அழை அது. இரு கண்களில் சம அளவு தண்ணி வரும். அதுவும் தியானத்தில் அந்த பற்று அரும்பொழுது வரக்கூடிய அழை, அது இயல்பான அழை தான். அதையும் நம்ம என்ன பண்ணணும், அனுமதிக்க வேண்டும். நான்காவது, ஏற்கனவே நாம் அழாத அழையெல்லாம் நிறைய சேர்த்து வச்சுருக்கோம். இப்போ பெண்கள் வந்துட்டு அழ வந்தால் உடனே அழுது அதை சரி சரி பண்ணிடுவாங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஆண்கள் வந்து அப்படி இல்லை, இடம் பொருள் ஏவல் பார்த்து தான் அழையை வந்து வெளிப்படுத்துவாங்க. தனியாக போய் அழுவாங்க, ஆனால் மற்றவங்க முன்னாடியே அழ மாட்டாங்க. இப்படியே ஆண்கள்லாம் அழக்கூடாதுன்ற மாதிரி அழையை அடக்கி அடக்கி வச்சு அப்புறம் தியானத்தில் உட்காரும்போது பார்த்திங்கன்னா அவங்க பயங்கரமாக அழுவாங்க. ஏன்னா அப்போ அழாத அழையெல்லாம் என்ன ஆச்சுன்னா உணர்ச்சி வடிவத்தில் ஆழ்மன பதிவுகளாக போய் சேர்ந்துடுச்சு. இப்போ அது தியானம் செய்யும்போது மேல் மனதுக்கு தூண்டப்பட்டு மேல் மனதிற்கு வரும் பொழுது அவை செயல்பாட்டுக்கு வருகிறது. அதனால் புதிதாக காரணமே இல்லாமல் அழ வரும். காரணம் பழைய பதிவு, அழ வேண்டியது நீங்கள் அழலை, அதை தவிர்த்தீங்க, அது இப்போ அழுது உங்களை சரி செய்ய பார்க்குது. அதனால் தியானத்தில் அழை வந்தால் நாம் அனுமதிக்க வேண்டும், அந்த அழையை தடுக்கக்கூடாது. யாரும் பார்க்கலையே, தனியாக தானே இருக்கிறோம், அதனால் அழுவுறதை பற்றி கவலைப்படாதீங்க. பெண்கள் ஆண்கள் எல்லாமே ஒரே விதமான மென்மையானவங்க தான், ஆண்கள் கடுமையானவங்க அப்படின்லாம் கிடையாது. நாமளே அதை சமூகத்தில் அப்படி வச்சுக்கிட்டோம், சரிங்களா? அதனால் தியானத்தில் அழை வந்தால் தாராளமாக அனுமதிக்க வேண்டும். நமக்கு ஏதோ ஒரு நன்மை செய்வதற்காக தான் அந்த அழை வந்து ஏற்படுது, சரிங்களா? கண்ணில் பிரச்சனை இருக்குது, ரொம்ப அதிக பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் மெடிக்கலாக பார்த்துக்கலாம், போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கலாம். மற்றபடி சின்ன பிரச்சனை அப்படின்னா கண் தானே ஒரு கண்ணில் நீர் வடிஞ்சு தனக்கு தானே அது சரியாயிடும், சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. இது தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் நாம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.